If an investor wants to receive rupees 10,000 as simple interest every month and rate of interest is 8% per annum, then the amount he should invest is. ஒரு முதலீட்டாளர் பிரதி மாதம் தனி வட்டியாக ரூபாய் 10,000க்கு பெற விரும்புகிறார். வட்டி வீதம் ஆண்டுக்கு 8% எனில் அவர் முதலீடு செய்ய வேண்டிய தொகை என்ன? ஒரு முதலீட்டாளர் வந்து மாதம் மாதம் தனி வட்டியா எவ்வளோ செலுத்துறாங்க? 10,000 ரூபாய் செலுத்துறாங்க. வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா 8 ஆண்டுக்கு, இங்கே வந்து ஆண்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 8% கொடுத்துட்டாங்க. முதலீடு செய்ய வேண்டிய தொகை என்னன்னு கேட்குறாங்க. அப்போ எஸ்ஐ என்ன, அதாவது SI equal to simple interest equal to PNR by 100. அசல் வந்து நமக்கு தெரியணும். அப்போ என் பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு இப்போ வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா தனி வட்டி கொடுத்துருக்காங்க 10,000 ரூபா. எப்படின்னா மாதம் மாதம் கட்டுறாங்க. அப்போ தனி வட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்துக்கு 10,000 ரூபான்னா 12 மந்த்துக்கு எவ்வளோன்னா நம்ம 12ஆல் பெருக்கும் போது 1,20,000 ரூபா நமக்கு தனி வட்டி கிடைக்கிது. எத்தனை வருஷத்துக்கு? ஒரு வருஷத்துக்கு. வட்டி வீதம் 8%. இப்போ இதை பாருங்க. இப்போ சப் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். SI equal to PNR by 100. அப்போ எஸ்ஐ என்னது? simpleinterest 1,20,000 equal to அசல் இன்ட்டு என் எத்தனை வருஷம்? ஒரு வருடத்துக்கு. அப்போ 1 இன்ட்டு எத்தனை சதவீதம்? 8% பை 100. அப்போ இது 8ஆல் நம்ம வகுக்கும் போது இது 4 தாட்டி, இது வந்து 8ஆல் இல்லை, இது வந்து 2ஆல் வகுக்கும் போது இது 4 தாட்டி, இது 6. அப்போ 60,000 ரூபா நமக்கு கிடைக்கிது. அப்போ 60,000 ரூபா கிடைக்குதா? அப்போ 60,000 ரூபா ஈக்குவல் 60,000 ஈக்குவல் டு பி இன்ட்டு 4 by 100. இப்போ 4ஆல் வகுக்கும் போது 25. அப்போ 60,000 ஈக்குவல் டு பி பை 25. இங்கே வகுத்தல் இருக்கும் போது இது இந்த சைட் போடும்போது தான் பெருக்கல்ல வந்துடும். இப்போ பெருக்கல்ல வந்தால் இது ரெண்டையும் பெருக்குன்னா பாருங்க 15 லட்சம் கிடைக்குது. அப்போ அசல் எவ்வளவு? 15 லட்சம். ஆன்சர். நன்றி.